கண்ணே, நீ வீட்ல இருந்து ஸ்கூலுக்கு வந்தே இல்ல, அந்த இடையில என்னென்னலாம் பார்த்தையோ அதெல்லாம் சொல்றியா? சொல்லுங்க, என்னென்ன பார்த்தீங்க?
வீடு, மரம் பார்த்தேன்.
மரம் பார்த்தீங்க, அப்புறம்
ஸ்கூலு.
மரத்துக்கு அப்புறம் ஸ்கூலத்தையும் பார்த்தீங்களா? வெரி குட் ரீ, வாங்க வாங்க. நீங்க என்னென்னலாம் பார்த்தீங்க?
டேங்க் மேம், அப்புறம் tank, அப்புறம் ஆலமரம், அப்புறம் நாய், அப்புறம் கோழி.
எது? Water tank. ஆ okay, super. ஆ செம்ம. ஆ வாங்க. நீங்கடா?
ஆலமரம், தொட்டி,
ஆ ம்
கோழி.
ம் இரு, இன்னைக்கு காலையில் ஸ்கூலுக்கு வரும்போது நீ என்ன பார்த்தே? என்ன பார்த்தியா இல்லையா? அப்போ அதை சொல்லலை.
நானும்
இல்லை, வர்றப்ப பார்த்தா. சரி வா. நீடா?
நானும் ஆலமரம் மேம்.
எங்கே உங்கள் வீட்டில் பக்கமாக இருக்குது ஆலமரம்? எங்கே இருக்குது உங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கும்? சரி வா, கரெக்டாக சொல்லுங்கள். வாயிலேருந்து கையெடு. வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு வர்ற வழியில் என்னென்ன பார்த்தீங்க?
ஆலமரம், கோழி, ஆடு.
ஆ ஓ சரி, இங்கிட்டி. ம் சொல்லுங்கள்.
கோழியும் ஆடு மேம்.
வேறு எதையுமே பார்க்கலையா?
பாட்டு மேம்.
என்ன பார்த்தீங்க? காரு, பைக்கு எதுவுமே பார்க்கலையா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. சரி வா. நீங்கள்?
ஆலமரம், கோழி, நாய் பார்த்தேன்.
ம் ம் வேறு எதுவுமே பார்க்கல. ம் சொல்லு கண்ணே.
தெருவில் போர் பண்ணி பார்த்தேன்.
எது?
தெருவில் போர் பண்ணி பார்த்தேன்.
தெருவில் போர் வண்டி.
போர்
ஏ செம்ம செம்ம. Very good very good. அப்புறம் அப்புறம் என்ன பார்த்தீங்க?
மூணு போர் பண்ணி வச்சேன்.
மூணு போர். இவன் தான் கரெக்டாக சொல்கிறாங்க. ஆ சொல்லுமா சொல்லுமா.
மூணு போர் பண்ணி
ஆ அப்புறம் வேற என்ன வேற என்ன பார்த்தீங்க சொல்லுங்க.
அந்த அப்பா பார்த்தேன்.
எது?
அந்த பெண்டு பார்த்தேன்.
ஃப்ரெண்டை பார்த்தியா? நீ இங்கே நான் கேட்ட கேள்விக்கு இவருக்கு தான் புரிஞ்சிருக்கு. சரி வாங்க வாங்க அடுத்து. ஆ சொல்லு முத்துமா.
ஆனா ஆமாம்,
யானையை பார்த்தியா? எந்த இடத்துல நின்றுச்சு?
அங்கே ஓட்டல.
Very nice. சரி வாங்க. சொல்கிறா, நீங்கள் என்னென்ன பார்த்தீங்க?
நான் நாய்க்குட்டி பார்த்தேன், பூனைக்குட்டி பார்த்தேன்.
நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, அப்புறம்
அதை பைக்கு, காடு,
பைக்கு, அப்புறம் காரு, அப்புறம்
போர் வண்டி,
போர் வண்டி, அப்புறம் சரி ஓகே போங்க. அம்மாடி வாங்கடா. நீங்கள் என்ன பார்த்தீங்க?
ஆலமரம்,
ஆலமரம். ஆ
கொய்யாக்கா,
கொய்யாக்கா மரமா? சரி வேற வேற என்னடா?
காடு.
காரு. ஆ சரி போங்க. அவ்வளோதானா? சரி ஓகே. நீங்கள் சொல்கிறா ஷால்மா சொல்கிறா.
நான் வந்து சிங்கம் புலி பார்த்தேன்.
சிங்கம் புளியெல்லாம் பார்த்தியா வர்ற வழியில? பொம்மிநாயக்கம்பட்டியில் சிங்கம் புளி இல்லாமல் இருக்கு. வேற லெவல்டா நீ, வேற லெவல். சூப்பர். அப்போ உட்காந்து சொல்கிறா.
நான் ஆலமரம் மேம், கோழி,
ஆ ம்
நாய்க்குட்டி,
ம்
காரு.
எது? Car car. ஆ சரி சரி. ஆ வாடாம்மா முத்து வாங்க. சொல்கிற, நீங்கள் என்ன பார்த்தீங்க?
நாங்களா?
ஆ ஆ
நாங்கள் ஆலமரம்,
ம் வேற? சரி போங்க. நீ என்னடா பார்த்தீங்க?
புலி,
புலி. ஆ, அப்புறம்
மாடு,
மாடு. ஆ,
காரு,
காரு. சரி, புலி எங்கே நின்றுச்சு?
வீட்டு பக்கத்துல.
வீட்டு பக்கத்துலேயே புலி நின்றுச்சாடி. அம்மா பயமா இல்லையா? சூப்பர். வாடா வாடா வாடா. நீங்கள் என்ன பார்த்தீங்க?
நான் வண்டி, ட்ரெயின்.
ம், ட்ரெயின் பார்த்தீங்களா? எங்கே இருந்துச்சு ட்ரெயின்?
தோட்டத்தில்.
தோட்டத்தில் ட்ரெயின் வச்சுருக்கீங்களா? வேற லெவல். ஆ, அப்புறம் அவ்வளோதானா? சரி சரி. நீங்கடா?
நாய்க்குட்டி ஆடு பார்த்து.
நாய்க்குட்டி ஆடும் பார்த்தீங்க, அவ்வளோதான்டா. சரி. ஆ வாங்க பூஜா, என்ன பார்த்தீங்க?
சிங்கம்,
சிங்கம். அப்புறம்
ஆலமரம்.
ஆலமரம். ஆ, ஏன் எப்பயுமே கடைசியாக வரீங்க, முன்னாடி வர மாட்டீங்களா? சரி போ.
அப்பாவே வீட்டில் வச்சு வரேன்.
அப்பாதே
வீட்டில் வீடு கட்டிட்டு இருக்காங்க.
அப்பாதே வீட்டை வீடு கட்டிட்டு இருக்காரா? அதனால கடைசியாக வரையா? நான் அந்த கடைசியை சொல்லலடா, லைனில் நிற்கும் போது ஏன் கடைசியாகவே நிற்கிற?